வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. வாழ்க்கையில் நீங்கள் வேகமாக முன்னேறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? வாழ்க்கையில் வேகமாக முன்னேறதுக்கு நம்ம எந்த விஷயத்தில் முன்னேறணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பற்றி நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். பட் இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னா, நிறைய பேர் வந்து இந்த கற்றுக்கொள்வதற்கு பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே அவர்கள் கற்றுக்கொள்கிறார்களா, உண்மையாகவே அவர்கள் முன்னேறுகிறார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியாமையே நிறைய பேர் கற்றுக்கொள்கிறோம் என்று நினைத்து கொண்டு நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரேண்டமாக. இப்போது இதை சரியாக எப்படி செய்கிறது? இதை சரியாக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். முதலாவது ஒரு பேசிக்கான விஷயம், இந்த அடிப்படையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எதை கற்றுக்கிட்டு இருக்கிறோமோ அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸ், புது புது விஷயங்கள் நமக்கு அறிமுகமாகும். உதாரணத்துக்கு ஒரு பைக் ஓட்ட கற்றுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். பைக் ஓட்ட கற்றுக்கும் போது இது என்னது? இது த்ராட்டில், இதை முறுக்குனா வண்டி போகும். இது என்னது? இது கிளச்சு, இது பிரேக்கு, இது காலில் இருக்கிற பிரேக்கு, இது வந்து கியர். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பைக்கை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை நம்ம அங்கே கற்றுக்குறோம். அதற்கு பிறகு அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம், அது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு. அதற்கப்புறம் நம்ம எதை புரிந்து கொண்டோமோ அது ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கிறது. அதற்கு பிறகு நம்ம ப்ராக்டிக்கலாக அதை செஞ்சு பார்க்கும்போது நம்ம மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம புரிதலும் இங்கே ப்ராக்டிக்கலாக நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அந்த விஷயமும் கனெக்ட் ஆகும்போது அது நமக்கு ஒரு கற்றலை கொடுக்கிறது. அதுக்கப்புறம் அந்த படிப்படியாக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம பைக் ஓட்ட கற்றுக்கிறோம். இப்படி தான் நமக்குள்ள லேர்னிங் அப்படிங்கிறதும் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டிருக்கிறது. இப்போ நிறைய பேர் வந்து நான் உண்மையாகவே கற்றுக்கிட்டு இருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமையே கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புது புது டெக்னிக்கல் டேர்ம்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க, கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீங்க, அதனுடைய அர்த்தம் என்னென்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதனுடைய அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே உங்களுடைய மனதிற்குள்ளாக மற்ற வார்த்தைகளோடு மற்ற விஷயங்களோடு ஒன்றாக இணைந்து பல ஆக்ஷன்ஸை ரியாக்ஷன்ஸை உள்ளுக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நடக்கணும். நீங்கள் எந்த துறை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, வெதர் அது லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாலும் சரி, மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கில்லாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் இருக்கிற டெக்னிக்கல் டேர்ம்ஸ் உங்களுக்குள்ளே இறங்கி ஒரு புது வாய்ப்புகளை உங்களுக்கு காமிக்கும். அதாவது நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க, அதுக்கப்புறம் அதை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிப்பீங்க. அப்படி தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம்ங்கிறது முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா R O I, return of return on investment அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் முதல் முதலாக கேள்விப்படும்போது நாம் எதை எடுத்தாலும் இப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பல்ப் எரியிற மொமெண்ட் வந்து எனக்கு உருவாக்கப்பட்டது, உருவாச்சு.
இந்த மாதிரி நம்ம புது புது விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நாம் என்ன செய்கிறோன்னா, நம்ம எதை செய்து கொண்டு இருக்கிறோமோ அதில் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கிறோம். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். அதெல்லாம் இல்லைங்க, நான் ஏதோ ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டேன், நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நானே போய்கிட்டு இருக்கிறேன், எனக்கு சிந்திக்கிறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ புது விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கோ எனக்கு கொஞ்சம் கூட நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் அந்த இடத்துல தடுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். எல்லாருக்குமே வளர்ச்சி அடையணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கிறதெல்லாம் ஓகேங்க. ஆனால் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்கிற விஷயங்களை செயல்முறைப்படுத்தணும். அப்போ தான் உண்மையான வளர்ச்சி என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு கொடுக்குறேன், க்ரோ அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க். ஸோ இந்த ஃப்ரேம் ஒர்க்கை நான் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுக்குறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரேம் ஒர்க்கை பற்றி ஒரு சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய ரியாலிட்டியை, உங்களுடைய இலக்கை சார்ந்த ரியாலிட்டியை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட உதவும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு நீங்கள் பதில் எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையை தாண்டி உங்களால் தொலைநோக்கு பார்வை அல்லது இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்க முடியும். தோல்வி அடையக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காமனான குணம் என்ன தெரியுங்களா? முதலாவது விஷயம், வாய்ப்புகளை பார்க்காம இருக்கிறது. அவங்க கண்ணு முன்னாடியே அந்த வாய்ப்பு இருக்கும், ஆனால் பார்க்க மாட்டாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே ஒரு விஷயத்தை கொடுக்கப்பட்டிருக்கும், ஆனால் பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, லேர்ன் பண்ணிக்க மாட்டாங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு நான் வந்து இந்த விஷயத்தை நான் கொண்டு போக போகிறேன், நான் செயல்முறைப்படுத்துகிறேன் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் அப்படியே வந்து உழன்று கொண்டு இருப்பார்கள். தோல்வி அடையக்கூடிய எல்லாருக்குள்ளேயும் காமனாக இருக்கிற அந்த ரெண்டு குணம் இதுதான். இப்போது நீங்கள் இந்த க்ரோ அப்படிங்கிற அந்த ஃப்ரேம் ஒர்க்கை எப்படி பயன்படுத்தலாம்? இதில் நான்கு வார்த்தைகள் இருக்குது. ஜிஆர்ஓடபிள்யூ. ஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கோல்ஸ், உங்களோட இலக்குகள். உங்களுடைய இலக்குகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ரெண்டாவது R. R stands for reality. Reality அப்படின்னா என்ன? உண்மைத்தன்மை. நிஜமாக இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இப்போ நான் இதை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு இது எல்லாமே தெளிவாகிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிடிஎஃப் ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நிறைய விஷயங்கள், ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போது ஓ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன்ஸ், நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் W, W stand for way forward. இப்போ நான் அடுத்தது நான் என்ன செய்யணும், அடுத்தது நான் எதை நோக்கி போகணும், அடுத்தது நான் எதை நோக்கி என்னென்ன செயல்களை நான் எப்பப்போ செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள்.
இப்போ இந்த ஃப்ரேம் ஒர்க்கை ஒரு நபர் எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அந்த நபருடைய அந்த கேள்வி, முதல் கேள்வி ஜி கோல்ஸ், உங்களுடைய இலக்குகள் என்ன? நான் ஒரு புத்தகம் எழுதணுங்கிறது என்னுடைய இலக்கு. இப்போ ஆர் ரியாலிட்டி, என்னுடைய உண்மை தன்மை என்ன? உங்களுடைய இலக்குக்கும் நீங்கள் இப்போ இருக்கிற நிலைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது? எனக்கு புத்தகம் எழுதணும்னு ஒரு இலக்கு இருக்குது, ஆனால் எனக்கு எழுத தெரியாது. சரி, ஓகே, பரவாயில்ல. அடுத்தது ஓ ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன்ஸ்னால் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க, என்னென்ன விஷயங்களை பயன்படுத்தி உங்களோட இலக்கை அடைய முடியும். எனக்கு எழுத தெரியாது, எழுத தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ரைட்டிங் கோச் கிட்ட நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஜாயின் பண்ண போகிறேன். அது ஆன்லைன்லையாக இருக்கலாம், ஆஃப்லைன்லையாக இருக்கலாம், what ever, தேடினா கிடைக்கும் உங்களுக்கு. அதற்கு பிறகு தினமும் நான் ஐநூறு வார்த்தைகளை கொண்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸில் ஒரு குட்டி குட்டி ஆர்டிகிள்ஸை எழுத போகிறேன், என்னுடைய ரைட்டிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. இது எல்லாமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். இன்னுமே நிறையா இருக்குது. இப்படி ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். இன்னும் நான் நான் வந்து எப்படி ஒரு எழுத்தாளனாக மாறுவது, எழுதுறதுக்கு என்னென்ன டூல்ஸ் எல்லாம் இருக்குன்னு நான் தேட போகிறேன் இன்டர்நெட்டில், நான் அதை பயன்படுத்த போகிறேன். கிராமர்லின்னு ஒரு டூல் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு இமெயில் எழுதுறீங்க அப்படின்னா அதில் வந்து இருக்கக்கூடிய கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் வருது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா அதை காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் அப்படியே வந்து உடனடியாக அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நான் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை பயன்படுத்த போகிறேன். இப்போ இதெல்லாம் செஞ்சால் நான் எப்படி எழுதுறதுன்னு என்னால் கற்றுக்க முடியுமா? என்னுடைய ரைட்டிங்கை, என்னுடைய எழுதல் எழுதுதலை என்னால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். இப்போ என்னுடைய இலக்கை அடைய முடியுமா? கண்டிப்பாக முடியும். இப்போ இதெல்லாம் நடக்கணும்னா நான் ஒரு விஷயத்த செய்யணும். என்ன அப்படின்னா டபிள்யூ வே ஃபார்வர்ட். நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன்? நான் அடுத்தது வர ஞாயிற்றுக்கிழமை சேல்ஸ் இந்த ரைட்டிங் கோச்சுக்கிட்ட நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ண போகிறேன். நான் இப்போ இருந்து இன்டர்நெட்டில் நான் வந்து எழுதுறதுக்கான டூல்ஸ் எல்லாம் என்னென்னு நான் தேடி பார்க்க போகிறேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு எழுத்தாளன் ஆகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுங்கிற அந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ், அந்த செயல்பாடுகளை குறித்து நான் வந்து இன்டர்நெட்டில் தேட போகிறேன், தெரிஞ்சுக்க போகிறேன் அல்லது படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். நாளையில இருந்து, நாளைக்கு காலையில இருந்து நான் தினமும் ஐநூறு வேர்ட்ஸை வச்சு நான் வந்து ஒரு ஆர்டிக்கிள் எழுத ஆரம்பிக்க போகிறேன். தப்போ சரியோ நான் எழுத போகிறேன். இப்போது இதுதான் வந்து அடுத்தது நான் செய்ய வேண்டிய ஆக்ஷன்ஸ், செயல்பாடுகள். இப்போ இதை நான் ஃபாலோ பண்ணுனா என்னால் அந்த இலக்கை அடைய முடியுமா? நிச்சயமாக அந்த இலக்கை என்னால் அடைய முடியும். பெரும்பாலானவர்கள் அந்த ரெண்டாவது ஸ்டேஜ்லேயே ஸ்டக் ஆயிடுறாங்க. உங்களுடைய கோல் என்னங்க? என்னுடைய கோல் இது.
அந்த ரியாலிட்டி என்னங்க அப்படின்ட்டு ரியாலிட்டியை பார்க்குறாங்க, அவங்களாவே பார்த்துக்கிறாங்க. இங்கே யாரும் உட்காந்து கேள்வியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே ஒரு பதில் வருகிறது, அதுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம், அப்போ வேண்டாம், நான் என்னோடய வழியை பார்த்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வழியை பார்த்து இன்றைக்கி நிறைய பேர் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த ஃப்ரேம் ஒர்க்கை, க்ரோ ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறேன். வழக்கம் போல் நீங்கள் எபிக் லைஃப் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிடுவேன். அண்டு எபிக் லைஃபோட டெலிகிராம் குரூப்லேயும் நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஒரே ஒரு க்ரைட்டீரியா, நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி அங்கே கொடுக்கப்பட்ட பயிற்சிகளை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்போட அக்சஸ் கிடைக்கும். ஸோ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து பயிற்சிகளை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த டெலிகிராமோட லிங்க்கையே நான் உங்களுக்கு அனுப்புவேன். எப்போ வேண்டுமானாலும் இந்த ஃபைல்ஸ் அங்கே இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதுக்காக தான் மெயினாக டெலிகிராம் அப்படிங்கிறது பயன்படுத்துறது. நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் இணையணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் அப்படின்னு செய்தி அனுப்புங்க. லிங்க் வரும், ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி பயிற்சிகள் அப்படிங்கிறது தொடங்கப்படும். பல பயிற்சிகள் இதன் மூலமாக கொடுக்கப்படுகிறது. இப்போது நீங்கள் டைரெக்டாகவே பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு நீங்கள் அந்த ஃபைலை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நீங்கள் குரூப் மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப்லேயே இந்த ஃபைல் அப்படிங்கிறது அனுப்பப்படும். பயன்படுத்துங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய வளர்ச்சி பயணத்தை நோக்கி முன்னேறுங்கள். வாழ்த்துக்கள்.